பிடித்த புத்தக கடைகள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடித்த புத்தக கடை வந்து பழைய புத்தக கடைகள். ஏன்னா வந்து எங்களுடைய கனவுகள்லாம் உருவான ஒரு இடம் அது. ரொம்ப பெரிய புத்தகங்கள் எல்லாம், நம்ம தேடிய மிக முக்கியமான புத்தகங்கள் எல்லாம் கைக்கு வாங்குவதை போல ஒரு விலையில் கிடைக்கும். அப்படி ஒரு இடமாக பழைய புத்தக கடைகள் சாலை ஓரங்களில் இருந்திருக்கிறது. அதே போல நிறைய நல்ல அழகான புத்தக கடைகள் உங்களுக்கு தெரியும். காஷ்மீரில் வந்து தால் ஏரியில் அந்த ஏரிக்கு நடுவில் இருக்கிற ஒரு அருமையான புத்தக கடை. அதெல்லாம் வந்து பார்க்கிற பொழுதெல்லாம் இப்படி ஒரு இடத்துல புத்தக கடையை வைக்கணும், ஒரு வித் வித் காஃபி ஷாப்போட வைக்கணும் அப்படின்னு தோன்ற அந்த எண்ணத்துக்கு பின்னால் இருக்கிறவருடைய கலை இலக்கிய ரசனை ரொம்ப முக்கியமானது. அப்படி இது போல ஒரு பரபரப்பான இடம், ஒரு இலக்கிய உரை இங்கே பேசிக்கிட்டே இருக்கப்போ உங்களோட அடுத்த ரயில் பற்றிய அறிவிப்பு பின்னால் கேட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து அநேகமாக இப்படி ஒரு முரணான அழகு வேற எங்கேயும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இந்த இடம் வந்து அவ்வளவு இவ்வளவு பரபரப்பான இடத்துக்கு நடுவில் இப்படி ஒரு புத்தக கடை இங்கேயும் பேச முடியும் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து இந்த இடம், இந்த புத்தக பூங்காவை உருவாக்கிய அனைவருக்கும் எனது அன்பும் நன்றியும் வாழ்த்துக்களும். இரண்டாவது, இன்றைக்கு செய்து செய்யப்பட்டு இருக்கிற மிக முக்கியமான பணி, நண்பர் அப்பனசாமி அவர்கள் சொன்னாங்க, தமிழ்நாடு பாடநூல் கழகமானாலும் சரி, தமிழ் இணைய கல்விக் கழகமானாலும் சரி, செய்து கொண்டிருக்கிற பணி அநேகமாக இந்தியாவின் அறிவுச்சூழலில் வேறு எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒரு சாதனை சத்தமில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பணி என்பது என்னுடைய இன்றைக்கு நீங்க கொடுத்திருக்கிற தலைப்போடு சம்பந்தப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன். தொன்மை மறவேல் என்ற இந்த தலைப்போடு கூட தொடர்புடையது. ஏன்னா ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால், நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால், அதுவரை ஏடுகளில் இருந்த நம்முடைய மகத்தான கல்வி செல்வங்கள், இலக்கிய செல்வங்கள் புத்தகமாக அச்சுக்கு மாற்ற வேண்டிய ஒரு தேவை வந்த பொழுது அதை உணர்ந்து நம்முடைய முக்கியமான ஆளுமைகள், அது உவேசா அவர்களானாலும் தாமோதரனார் அவர்களானாலும் பல முக்கியமான ஆளுமைகள் அந்த பணியில் ஈடுபட்டார்கள். ஒரு அறுபது எழுபது வருஷம் ஆயிடுச்சு அந்த ஏடுகள் முழுக்க வந்து அச்சுக்கு மாற்றம் செய்யப்பட்ட பொழுது. வாழ்க்கை முழுவதும் இழந்து, வாழ்க்கை முழுவதும் அதற்காக உழைத்து அந்த மகத்தான பணியை வந்து அவர்களெல்லாம் செய்தார்கள். ஆனாலும் செய்து முடிக்க முடியல. ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்த ஏடுகள் கொஞ்ச நஞ்ச ஏடுகள் கிடையாது.
நீங்கள் இன்றைக்கு புகழ்பெற்ற அர்த்த சாஸ்திரம் இருக்குல்ல, அர்ம அர்த்த சாஸ்திரத்தினுடைய அந்த மூல ஏடுகள் அநேகமாக இருபத்தி ஏழு ஏடோ இருபத்தி எட்டு ஏடோ தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன் நான் படித்த ஞாபகம். ஆனால் திருக்குறளுக்கு வந்து எத்தனை ஆயிரம் ஏடுகள் இருந்தது. அதே போல் ஒவ்வொன்றுக்கும் நான் சொல்லலாம், அத்தனை ஆயிரம் ஏடுகளையும் தேடி எடுத்து பாடபேதங்கள் பார்த்து அதை வந்து அச்சுக்கு மாற்றுகிற வேலை என்பது மிகப்பெரிய வேலை. தனி மனிதர்கள் அதை உழைத்தார்கள், செய்தார்கள். அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்வு, பெரிய வரலாற்று பொக்கிஷம். ஆனால் நமக்கு கிடைக்காமல் போன பெரிய சோகம் ஒன்று உண்டு. அது வந்து நம்முடைய மருத்துவ ஏடுகள். இலக்கிய ஏடுகளைப் போல அநேகமாக பத்து மடங்கு அதிகமாக எழுதப்பட்டிருக்கும் மருத்துவ ஏடுகள். ஆனால் உவேசா போன்ற ஒரு பெரும் ஆளுமை, அவர் இலக்கிய ஆளுமையாக இருந்ததால் அந்த ஏடுகளை தேடி எடுத்து அச்சுக்கு கொண்டு வந்ததைப் போல சித்த மருத்துவத்திற்கு அல்லது தமிழ் மருத்துவத்திற்கு அப்படி ஒரு ஆளுமை கிடைக்காமல் போய்விட்டார். அதை உண்மையில் செய்திருக்க வேண்டிய மகத்தான ஆளுமை அயோத்திதாசர் அவர்கள். ஆனால் அவருடைய பார்வையும் சிந்தனையும் உழைப்பும் வேறு ஒன்றின் பக்கம் இருந்ததால் இந்த மீட்டெடுக்கிற வேலைக்குள் அவரால் பெரிதாக பங்களிப்பு செலுத்த முடியவில்லை. அதனுடைய நஷ்டம் இன்றைக்கு வரை இருக்கிறது. இன்றைக்கு வரை நம்முடைய சித்த மருத்துவ அல்லது தமிழ் மருத்துவ ஏடுகள் என்னென்ன வகைப்பட்டது, என்ன மாதிரியானது, அதை எப்படி நவீன உலகத்திற்கு கைமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதை பற்றிய பெரிய புரிதல் அல்லது பெரும் பணி என்பது நடக்காமல் போயிடுச்சு. நடக்காமல் போன பணியை அடுத்தடுத்த நூற்றாண்டில் எளிதில் நடத்திவிட முடியாது. இப்படி ஒரு காலத்தின் ஊடகத்திலிருந்து அடுத்த காலத்தின் ஊடகத்திற்கு மாற்றுகிற நம்முடைய வரலாற்றை, நம்முடைய தொன்மையை மறக்காமல் இருக்க நினைவூட்டுகிற ஒரு வேலையை செய்ய வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு அது மின்னணு ப பதிப்பு டிஜிட்டலைஸ் பண்ற வேலைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிச்சயம் தனி மனிதர்கள் அல்லது சிறு நிறுவனங்களால் அதெல்லாம் செய்ய முடியாது. பல்கலைக்கழகங்கள் சில முயற்சிகள் எடுத்தாங்க. பாண்டிச்சேரி பிரெஞ்சு இன்ஸ்டியூட் வந்து தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் இருக்கிற நிதி வாய்ப்புகள் குறைவு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி மரபு என்பது மிக மிக வலிமையானது. எனவே தான் அவ்வளவு ஆயிரம் எழுதப்பட்ட ஏடுகள், தொலைந்து போன நூட்கள், மறைந்து போன நூட்கள் பட்டியல், அது மீண்டும் கூட கிடைக்கலாம். ஆனால் அந்த நூலே நமக்கு இருக்கா என்னன்னு தெரியல. அதே போல எழுதப்பட்ட ஆவணங்கள் அவ்வளவு இருக்கு. இதையெல்லாம் எப்படி வந்து மின்னணு வேகம் பதிப்பகமாக மின்னணு பக்கமாக மாற்றுவது, டிஜிட்டலைஸ் செய்வது, யார் செய்வது என்றால் உண்மையிலே தமிழக அரசு இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தமிழ் கல்வி கழகத்திற்கு, இணைய கல்வி கழகத்திற்கு இவ்வளவு பெரிய நிதியை ஒதுக்கீடு செய்து நிறைய ஆளுமைகளை, கல்விசார் ஆர்வம் இருக்கிற நபர்களை அதில் இணைத்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற வேலை இந்த பத்தாண்டுக்கு இந்த நூற்றாண்டுக்கு செய்கிற வேலையல்ல, அடுத்தடுத்த நூற்றாண்டுக்கு செய்கிற மிக மிக ஒரு அடிப்படையான வேலை. அந்த வேலைக்காக அனைவரும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். தலைவணங்கி நமது நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளவு ஆவணங்கள் இருக்கு, அவ்வளவு எழுத்துக்கள் இருக்கு. இப்ப வந்து நம்ம இங்கே கடந்து வந்த பொழுது கூட நண்பர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். தாமஸ் மன்றோவுடைய சிலையை கடந்து பேசி கொண்டு வந்தோம். சமீபத்தில் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் மொழி போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு தெரியும், மராட்டிய மொழியை வந்து பாடமொழியாக பயிற்று மொழியாக ஆக்குவதற்கான சட்ட திருத்தம் கொண்டு வந்து திருப்பி எதிர்த்து பின்வாங்கி இப்போ மீண்டும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. சமீபத்திலே மகாராஷ்டிராவுடைய எம்பிக்கள் வந்து அதிகமாக தமிழ்நாட்டு எம்பிக்களோட தான் பேசுவாங்க. ஏன்னா நாம் ஏறின ட்ரெயினில் நமக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு ஒருத்தர் அந்த ட்ரெயினில் ஏறுறப்ப நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, வாங்க ராசாக்களா இப்போ தான் வந்து சேர்றீங்களா அப்படின்ற மாதிரி தான். இந்த போராட்டம்லாம் தமிழ்நாட்டில் எத்தனை ரெண்டு பத்தாண்டுகளுக்கு முன்பு நடந்த போராட்டம். ஆனால் பரவாயில்ல, இப்பயாவது வந்து இந்த ரயில் வண்டியிலே வந்து நீங்கள் ஏறுவது மகிழ்ச்சி அப்படின்னு. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு எல்லாம் அவங்களுக்குலாம் இருக்கிற ஒரு மு பெரிய ஏக்கம் என்ன அப்படின்னா, மரா மராட்டியத்துக்கு என்று ஒரு எழுத்து முறை இருந்தது. அந்த எழுத்து முறை இப்போ அங்கே இல்லை. அந்த எழுத்து முறையை இழந்துட்டோம் அப்படின்ற வருத்தம் கவலை அவர்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. அவங்க வந்து தேவநாகரியில் தான் எழுதுறாங்க. தேவநாகரியில் ஒரிஜினலான மராட்டிக்கு ஒரு எழுத்து முறை இருந்தது. அந்த எழுத்துக்கு பெயர் வந்து மோடி, மோடி எழுத்துக்கள். நான் உண்மையை தாங்க சொல்றேன். என்ன அவர் அப்படி கேட்கிறாரு, அது எழுத்துக்குடைய பேர். அந்த எழுத்துக்கு வந்து மோடி எழுத்துக்கள் இப்போ அங்கே இல்லை. ஆனால் ஆச்சரியமா என்னன்னா, ஏறக்குறைய மோடி எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பிரதிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. தஞ்சாவூர் மராட்டிய மன்னர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழிலே துவங்கி இருநூறு ஆண்டுகள் அவர்கள் எழுதியது. அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு வரை எழுதப்பட்ட அத்தனை நூற்றுக்கணக்கான மோடி எழுத்துக்களினுடைய ஆவணங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த ஆவணங்களை எல்லாம் வந்து சுதந்திரத்துக்கு பிறகு அங்கே தஞ்சாவூர்லேருந்து எடுத்து அதை பிரித்த பொழுது அந்த மூல ஆவணங்கள் அப்படின்னு, அதாவது தஞ்சா அன்றைய அந்த மராட்டிய தஞ்சாவூர் நாட்டுக்கும் பிற நாடுகளுக்கும் இடையில் நடைபெற்ற அந்த அரசியல் உறவுகள் எல்லாம் தனியாக எடுத்து இது ஏ டாக்குமெண்ட், அப்புறம் மற்ற நிர்வாக விஷயங்கள் எல்லாம் எடுத்து இது வந்து பி டாக்குமெண்ட் என்று எடுத்து இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் பல ஆயிரம் ஏடுகள் இங்கே இருக்கிற ஆவண காப்பகத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க.
சரி, இதுக்கு எல்லாத்துக்கும் போக பயன்படாது என்பதெல்லாம் சி டாக்குமெண்ட்டாக ஒதுக்கிய பொழுது, சரி அதை நீங்கள் வந்து வீணாக்கிறாதீங்க என்று சொல்லி தஞ்சை சரஸ்வதி மகாலில் இருக்கிற நூலகத்தை அதை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போய் அங்கே வச்சு பாதுகாத்து அதை ஆய்வு செய்து இந்த கடந்த முப்பது ஆண்டுகளாக அது சார்ந்த நிறைய ஆய்வுகள் வந்திருக்கு. பயன்படாது என்று ஒதுக்கப்பட்டதெல்லாம் பல தகவல்கள் இருக்கு. காரைக்கால் வந்து பிரெஞ்சுக்காக மராட்டிய மன்னர்களால் கொடுக்கப்பட்டது என்ற தகவல் வந்து அந்த டாக்குமெண்ட்ல தான் இருந்தது. அதில் தான் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சம்பவம் இருக்குது. அன்றைய கா தஞ்சாவூர் மன்னர் வந்து காசிக்கு போயிட்டு வந்த கதை நான் கூட அதை ஒரு கட்டுரையாக எழுதியிருப்பேன். நூற்றி முப்பத்தி எட்டாவது பை பை ஒவ்வொரு பையாக போட்டு ஒவ்வொரு மூடையாக வச்சுருந்தாங்க டாக்குமெண்ட். அதில் அந்த நூற்றி முப்பத்தி எட்டாவது மூடை வந்து அவர் காசிக்கு போயிட்டு வந்த போயிட்டு வந்ததை பற்றிய குறிப்பு எல்லாருக்கும் தெரியும். தென்னிந்தியாவில் இருப்பவர்கள் காசிக்கு போவதும் வட இந்தியாவில் இருப்பவர்கள் குமரி முனைக்கோ ராமேஸ்வரத்துக்கோ வர்றதும் பற்றி பல ஆயிரம் ஆண்டு பழக்கம். மணிமேகலையிலே வந்து இங்கே இருந்து ரா காசிக்கு போன ஒருவனை பற்றிய குறிப்பு இருக்கு. அப்போ வந்து ராம ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு நினைக்கிறேன், தஞ்சாவூர் மன்னர் வந்து இங்கிருந்து கிளம்பி போறாரு. அப்படி போகிற பொழுது அன்னைக்கு வேற எந்த வாகன வசதியும் கிடையாது. எனவே வந்து கால்நடையாக தான் போய் ஆகணும். ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் மூவாயிரம் பேரை கூட்டிட்டு போறாரு. அன்னைக்கு இருந்தால் தஞ்சாவூரில் நடக்க முடிஞ்ச எல்லாத்தையும் கூட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாரு. அவர் தஞ்சாவூர்ல இருந்து காசிக்கு போய் சேர பதிமூன்றரை மாதம் ஆகுது. அங்கே சில மாதங்கள் இருந்துட்டு அங்கே இருந்து திரும்பி தஞ்சாவூருக்கு வந்து சேர பதினொன்றரை மாதம் என்னமோ ஆகுது. இந்த மொத்த பயணத்தையும் நாட்குறிப்புகளாக எழுதப்பட்டிருக்கிறது. அது முழுக்க மோடி எழுத்துக்களால் தான் எழுதப்பட்டது. ரொம்ப சுவாரஸ்யமான ரொம்ப முக்கியமான கதைகள் அதில் நிறைய இருக்குது, அவ்வளவு இருக்குது. அதில் அது நிறைவாக அந்த இடத்துல சொல்ல வேண்டியது என்னன்னா, தாமஸ் மன்றோ வந்து திருநெல்வேலிக்கு தாமிரபரணி ஆற்றங்கரை பகுதிக்கு, ஏன்னா இவர் தான் வந்து நிலச்சீர்திருத்தத்தில் நில நிர்வாகத்தில் மிக முக்கியமான மாற்றங்களை செய்தவர். அங்கே போய் அரசு முறை ஆய்வு செய்கிற பொழுது அங்கே இருக்கிற விளைச்சல் அதில் இருக்க வருமானத்துக்கும் அரசு கொடுக்க அரசுக்கு செலுத்தி இருக்கிற வரிக்கும் இடையில மிகப்பெரிய வேறுபாடு இருப்பதை அவரால் உணர முடிந்தது. என்ன இவ்வளவு குறைச்சு தான் நீ வந்து டாக்ஸ் வந்து வசூல் பண்ணியிருக்கீங்க, ஆனால் வந்து இவ்வளவு விளைச்சல் வந்து இங்கே நிகழுதுன்னு சொல்கிறாங்களே என்ன என்று விவரம் கேட்டு உன்னுடைய அந்த பதிவேடுகளெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டு அந்த லெட்ஜர் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்க்குற பொழுது அப்போ தான் அவருக்கு ஒரு பிரச்சனை புரிந்தது. அவர்கள் எழுதியிருக்கிற பதிவேடுகளில் முழுக்க அவர்கள் பயன்படுத்தி இருப்பது மோடி எழுத்துக்கள். எனவே அந்த சம்பந்தப்பட்ட ஒரு பத்து குடும்பத்தை தவிர அந்த என்ன எழுதியிருக்கான்னு யாருக்குமே தெரியாது.
மோடி அப்படின்னாலே மறைவாக மறைந்திருத்தல், ஒளிந்திருத்தல், இலைமறையாக இருத்தல்னு பொருள்வாங்க. நான் மராட்டிய மோடி பொருளை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பொருள் சொல்றாங்க. அப்பதான் தாமஸ் மன்ரோ சொன்னார், ஒரு முடிவு பண்ணாரு, இனி ஒரு ரெண்டு வருஷம் ரொம்ப நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒன்று ஆங்கிலம் கற்றுக்கிட்டு நீங்கள் ஆங்கிலத்தில் அதை எழுதுங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து வேலையை விட்டு போயிருங்க, மற்றவங்கள வச்சு நான் வந்து அதை எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் மன்ரோவில் அந்த கதை. இந்த மோடி அந்த ஒரு எழுத்து முறைகளிலிருந்து எவ்வளவு விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். இன்றைக்கு வந்து அதையெல்லாம் ஆவணப்படுத்துகிற வேலை வந்து தமிழ் இணைய கல்விக் கழகம் நடந்து கொண்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான அது ஏடுகள், புத்தகங்கள் மட்டுமல்ல, எழுதப்பட்ட எழுத்துக்கள், தாள்கள், அவ்வளவு குறிப்புகள் இருக்கு. இன்னும் நான் ஒரு வரலாற்று நினைவாக இந்த இந்த சென்னையிலிருந்து இந்த இந்த சூழல்ல அதை நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். நான் காவல் கோட்டம் நாவல் எழுதுகிற பொழுது மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து வந்த ஒரு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஒரு புகார் கொடுக்குறாங்க சென்னை கவர்னர்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல. அதுக்கு முன்னால வரைக்கும் சென்னையில் மதுரையிலிருந்து ஒரு ஆள் சென்னைக்கு வந்திருக்கவே மாட்டான், தென் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஆள் சென்னைக்கு வந்திருக்கவே மாட்டான். சென்னைன்ற ஒரு ஊருக்கு வர்ற பழக்கம் தமிழ்நாட்டில் யாருக்குமே இருந்தது கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு ஊரே கிடையாது. இதை இதை வந்து கிழக்கிந்திய கம்பெனி ஒரு நகரமாக உருவாக்கி ரெண்டாயிரம் ஆண்டு நம்முடைய வழித்தடங்கள் முழுக்க சென்னையோடு சம்பந்தப்படாததுதான். ஆனா நூறு வருஷத்துல கதையை அப்படி தலைகீழா மாத்திட்டாங்க. இப்ப நம்முடைய வழித்தடங்கள் முழுக்க, வழிப்பாதைகள் முழுக்க காஞ்சிபுரமும் தஞ்சாவூரும் மதுரையும் ஆன ஒரு வழித்தடங்கள், அல்லது மேற்கு தொடர்ச்சி மலையின் வழியான வழித்தடங்கள். இப்போ மதுரையிலிருந்து சென்னைக்கு ஒருத்தர் வர்றாருன்னா எப்படி இவர் போயிருப்பாரு, எந்த வழித்தடத்துல போயிருப்பாரு, எத்தனை நாள் போயிருப்பாரு என்பதை பற்றிய குறிப்புகள் ஏதாவது இருக்கா என்று தேடுகிற பொழுது எனக்கு ஆச்சரியமாக கிடைத்தது வந்து அமெரிக்கன் மிஷினரிகளுடைய ஒரு டைரி குறிப்பு. அந்த டைரி எனக்கு கிடைக்கல. ஆனா அமெரிக்கன் மிஷினரிமார்களினுடைய நூறாவது ஐம்பதாவது ஆண்டு விழா மலர் இருந்தது. அந்த மலர்ல ஒரு ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க, இனிமேல் வந்து மிஷினரிகள் சென்னைக்கு போகணும்னா பல்லக்க பயன்படுத்தாதீங்க, மாட்டு வண்டியை பயன்படுத்துங்க. பல்லக்க பயன்படுத்துறதை விட மாட்டு வண்டியை பயன்படுத்தினா ரெண்டு மடங்கு செலவுன்றது குறையுது, ஒரு மடங்கு பயண நாள் குறையுது அப்படின்னு சொல்லி மாட்டு வண்டியில பயணமான ஒருவர் அதனுடைய வவுச்சரை அவருடைய டைரியில் எழுதியிருக்காரு. அந்த வவுச்சர் பிரசன்ட் பண்றதுக்காக அந்த வவுச்சர் அப்படியே வந்து இந்த ஆண்டு விழா மலர்ல கொடுத்துருந்துருக்காங்க. அவர் வந்து மதுரையிலிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துட்டு திரும்பி போக பதினாறு நாள் ஆனது, பதினாறு ரூபாய் ஐம்பது பைசா செலவானது அப்படின்னு எழுதியிருக்காரு.
அந்த பதினாறு ரூபா ஐம்பது பைசா அன்றைக்கு இருந்த நெல் கணக்கில் எத்தனை மூட்டை, அன்னைக்கு இருந்த தங்கத்தின் கணக்கில் எவ்வளவுன்னு கணக்கு பண்ணால் இன்னைக்கு வந்து ஒரு பத்து குடும்பம் ஒரு மூ மூன்று ஆண்டுகள் அதுக்கான மொத்த செலவுகளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வர்ற ஒரு மதிப்பீடாக இருக்கும். நான் இப்போ கணக்கு மறந்துருச்சு, ஆனால் அந்த கணக்கு போட்டு பார்த்தேன் நான். ஆனால் அந்த டைரி எனக்கு கிடைக்கல. நான் மிஷினரிகிட்ட கேட்டேன், இந்த டைரியை பற்றிய குறிப்பு இருக்குது, இந்த டைரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆனால் அந்த டைரியெல்லாம் கண்டிப்பாக மிஷினரிமார்கள்ட்ட இருக்கும். ஆனால் அதையெல்லாம் டிஜிட்டலைஸ் செஞ்சால் மட்டும்தான் இந்த ஒரு குறிப்பே தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ முக்கியமானது. நம்முடைய பயண வழிகள் எப்படியெல்லாம் காலந்தோறும் மாறியது என்பதும், பயண வழிகளை பாதுகாப்பது, பாதுகாத்துக்கு இருக்கிற நிர்வாக ஏற்பாடு, அதெல்லாம் சாதாரண வேலை இல்லையா? புத்தர் காலத்தில் இருந்து அல்லது ராமர் காலத்து புத்தர் வந்து பயண பாதைகளை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதில் துவங்கி வரிசையாக இந்த பாதையும் பாதை வழி பயணமும் என்ற தொ என்ற அந்த ஒரு குறிப்பே நம்முடைய வரலாற்றோடு, நம்முடைய தொன்மையோடு, எல்லாவற்றோடும் நம்முடைய பொருளாதார வளர்ச்சியோடு இணைந்தது. தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலம், ஒரு நிலப்பகுதி, இது வந்து மானுடவியல் புதிர்களும் வரலாற்று புதிர்களும் நிறைந்த நிலப்பகுதி. இங்கே இருக்கிற நம்முடைய வரலாறும் நம்முடைய தொன்மமும் மிக மிக ஆழமானது. இவற்றை பற்றி படிப்பது, புரிந்து கொள்வது, பதிவு செய்வது எல்லாமே முக்கியத்துவமானது. எது ஒன்றும் முக்கியத்துவம் குறைந்தது என்று நான் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு ஒரு கீழடி உருவாகி உருவாக்கி இருக்கிற விழிப்புணர்வு அல்லது ஒரு கீழடி உருவாக்கி இருக்கிற அதிர்ச்சி. இப்போ நான் இந்த மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்றைக்கு இந்தியாவுடைய ஏஎஸ்ஐ வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு என்ன நடக்கிறது, மற்றவர்களுக்கு என்ன நடக்கிறது, எதை அவர்கள் ஆதரிக்க நினைக்கிறார்கள், எதை கைவிட நினைக்கிறார்கள், எந்த நினைவை அவர்கள் அகற்ற வேண்டும் என நினைக்கிறார்கள், இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனால் ஆச்சரியமானது என்ன தெரியுமா? நீங்க எந்த எது எது ஒன்றையும் நீங்க வந்து புகுத்தலாம், ஆனால் சமூகத்தின் நினைவுகளை அழித்து விட முடியாது. தனி மனிதர்களுக்கு இருப்பது போலதான். நாம வந்து எது ஒன்றையும் தெரிஞ்சுக்கலாம், தெரியாம இருக்கலாம், ஆனா ஒரு விஷயத்தை மறக்க முடியாது. நீங்க மறக்கணும்னு ஒன்றை முடிவு செய்யுங்க, ஒருபோதும் உங்களால் முடியாது. மறக்க நினைப்பது தான் நினைவுபடுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். அது தனி மனித இயல்பு, சமூகத்துக்கும் அதுதான் உண்மை. எனவே தான் கீழடி என்ற நினைவை மறப்பதற்கும் மறைப்பதற்கும் கைவிடுவதற்கும் அவ்வளவு வேலை நடந்தாலும் அதுக்கு எதிரான ஒன்று பொது சமூகத்தில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நான் கூட வந்து இப்ப சமீபத்தில் நாடாளுமன்றத்தின் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தில் பேசினேன். இந்திய அரசியல் சாசனம் வந்து அது ஒரு அரசியல் சாசனம். ஆனால் அது அரசியல் சாசனம் மட்டுமல்ல, அது தொன்மையை மறக்காத, வரலாற்றை மறக்காத ஒரு பணிக்காக செய்யப்பட்ட ஒரு ஆவணம். அரசியல் சாசனத்தில் வந்து என்னென்ன ஓவியங்கள் இடம்பெற வேண்டும் என்று முடிவு செய்து பதினாறுக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் அரசியல் சாசன புத்தகத்தின் மூல புத்தகத்தில் இடம்பெற செய்யப்பட்டது.
நந்தியா போஸ் அவர்கள் தலைமையிலான ஓவியர் குழு அதை வரைந்தது. அது வெறும் ஓவியர்கள் ஓவியம் அல்ல, நம்முடைய வரலாற்றின் நம்முடைய தொன்மையினுடைய விஷயங்களை நினைவுபடுத்துகிற ஒரு மிக முக்கியமான பணி, நேருவினுடைய மிக முக்கியமான கனவு. அதில் முதல் படம், அரசியல் சாசனத்தின் முதல் படம் அசோகருடைய தூண், அசோக சக்கரம் ரொம்ப முக்கியமானது. அசோக சக்கரம் என்பதும் தொன்மையை மறவேல் செயல் தான். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அசோகன் காலத்திலே அது ரொம்ப தொன்மையான விஷயம் வந்து சக்கரம். ஏன்னா மனிதனின் முதல் கண்டுபிடிப்பு வந்து அறிவியல் பூர்வமான முதல் கண்டுபிடிப்பு சக்கரம். எவ்வளவு வளர்ந்தாலும் சக்கரத்தின் வடிவம் மாறுவதில்லை, வட்டம்தான். சில விஷயங்களை மாறவே மாறாது. இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் செங்கலினுடைய வடிவம் செவ்வகம்தான். பத்தாயிரம் வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாலான வடிவமாக இருந்தது சக்கரம். சக்கரமும் ஆரமும் அறிவியலையும் அறத்தையும் இணைத்தது அசோகனின் அந்த வடிவம். அதை தூக்கி கொண்டு வந்து, அது பழமையானது, அதை தூக்கி கொண்டு வந்து முதன் முதலில் வந்து அரசியல் சாசனத்தினுடைய முதல் படமாக அசோக சக்கரம், அந்த தூணிலே இருக்கிற அசோக சக்கரம் தான் முதல் படம். இரண்டாவது படம் சிந்துவெளி நாகரீகத்தினுடைய திமிழ் காளை படம், சிந்துவெளி நாகரீகத்தின் கதை. மூன்றாவது படம் வேத நாகரீகத்தை பற்றிய படம். இப்பொழுது வரலாறை மீண்டும் நாம் எழுதினால் முதல் படமாக அசோக சக்கரமும், இரண்டாவது படமாக சிந்துவெளி நாகரிகத்தின் படமும், மூன்றாவது படமாக கீழடியின் படமும், நான்காவது படமாக வேத நாகரிகத்தின் படமும் இருக்க வேண்டும். ஏனென்றால் தொன்மை மறவேல் என்பது முடிந்து போன ஒன்றல்ல, தொடர்கிற ஒன்று. அந்த தொடர்கிற ஒன்றை நினைவுபடுத்தி கொண்டு வரலாற்றுக்குள்ளே இருந்தும் மரபுகளுக்குள்ளே இருந்தும் நாம் அதை மீண்டும் மீண்டும் எடுத்து நினைவுபடுத்தி கொண்டே இருப்போம். எது ஒன்றையும் துண்டித்து ஒரு புதிய வாழ்க்கையை வாழ முடியாது. நம்முடைய கடந்த காலங்களின் வழியான பல மரபுகளில் இருந்து கற்று அதை நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டுதான் நம்முடைய அடுத்த எதிர்காலத்தை நோக்கி நாம் நகர்கிறோம். நம்முடைய சிந்தனையும் அப்படித்தான், நம்முடைய செயலும் அப்படித்தான். அந்த தொடர்ச்சி தான் மானுட வாழ்வு, அந்த தொடர்ச்சி தான் நம்முடைய எல்லாருடைய பயணமும். எனவே தொன்மை மறவேல் என்பது எல்லாவற்றிலும் தொடர்கிற ஒன்று என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.